அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். ஹமாஸ் இந்த பீஸ் டீலுக்கு ஒத்துக்கொண்ட விஷயம் என்பது, நாங்கள் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி நடத்திய ஜெனோசைடு ஒரு மடத்தனமான செய்கை என்று ஹமாஸ் ஒத்துக்கொள்வது போலத்தான். ஏன் தைரியம் இருந்தால் இப்போ இன்னொரு முறை இது போல செய்வோம், இஸ்ரேலினை கடத்தி கொண்டு போய் வைப்போம் என்று சொல்லட்டுமே, இல்லை செய்துதான் பார்க்கட்டுமே. பாலஸ்தீனர்கள் இவர்களின் செய்கைகள் மூலம் இவர்களது லட்சியமான பாலஸ்தீன தனி நாடு பெற்றுவிட்டார்களா? இஸ்ரேலுக்குள்ளே தனி ஸ்டேட்டாக இருக்க போவதே இப்ப சிக்கலாகி போய்விட்டது. தங்கள் நாட்டுக்கான தனி கரன்சியை இவர்கள் முடிவு செய்து விட்டார்களா, உருவாக்கி விட்டார்களா? இன்னும் இஸ்ரேலிய கரன்சியை தானே சம்பளமாக வாங்கி கொண்டு இருக்கிறீங்க. சுற்றி இருக்கும் இஸ்லாமிய நாடுகளுடன் ஒரு நல்லுறவையாவது வளர்க்க முடிந்ததா உங்களால்? சரிந்து கிடக்கும் கட்டடங்களையே இவர்களால் தூக்கி நிறுத்த முடியவில்லை. இவர்களா பாலஸ்தீனத்தின் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த முடியும்? பாலஸ்தீனர்களே வெறுக்கும் ஹமாஸ் பயங்கரவாதம் இங்கு இனி தலை தூக்க முடியாது. கொலைகாரர்கள் தான் எங்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று இனியும் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். கசாப்பு கடைக்காரன் தான் என் தலைவன் என்று சொல்ல எந்த நாட்டுக்காரனும் விரும்ப மாட்டான். பயங்கரவாதிகளை சுதந்திர போராட்ட தியாகிகளாக சித்தரிக்க முயலாதீர்கள். அவர்கள் காந்தியவாதிகள் அல்ல, வெறும் தீயவாதிகள். கடற்கொள்ளையர்கள் தான் எங்கள் நாட்டு ஆர்மி என்று எந்த மானமுள்ள திராவிடனும் சாரி பாலஸ்தீனனும் சொல்ல மாட்டான். 70 வருடங்களுக்கு முன்பு வரை இல்லாத பாலஸ்தீனம் உடனே உருவாகி விடுமா? நீங்கள் ஆசைப்பட்ட உடனே அது நடந்துருமா? தமிழ் ஈழம் உருவாகிவிடும் என்று நம்புவதும், தனி திராவிட நாடு உருவாகிவிடும் என்று நம்புவதும், அப்படி ஒரு நாடு இருந்ததாக நம்புவதும் எல்லாமே வெறும் மாயைதான், மாயத்தோற்றம்தான். சோற்றால் அடித்த பிண்டங்கள் அதை உருவாக்கியது. கனவு காண காசு பணம் எதுவும் தேவையில்லை. கனவு காண்பது உங்களது உரிமை, அதை பண்ணிட்டு போங்க. அல்லாஹ் உங்களுக்கு தர விரும்பாத நாட்டை பற்றி கனவு மட்டுமே நீங்கள் காண முடியும். அல்லாவின் ஆசையை மீறி செயல்பட்டால் அப்பாவிகளின் உயிர் பலிதான் அதிகமாகும். ஆசைப்படுவது எல்லாம் நிறைவேறி விடுமா? எனக்கு கூடத்தான் மிடில் ஈஸ்டில் நரகம் வந்து இறங்குவதை பார்க்க வேண்டும் என்று ரொம்ப ஆசையாக இருக்குது. அது உடனே நடந்துருமா? அல்லாஹ் நினைச்சாதான் அது நடக்கும். இந்த அல்லாஹ் தான் நினைக்கவே மாட்டேங்கிறானே, சதி பண்ணுறானே. என்னுடைய எதிர்பார்ப்புகள் என்னவென்றால், அப்படியே நான் யோசித்து பார்த்தேன்.
பீஸ் டீல் வெற்றிகரமாக முடிவு அடைந்ததும் எல்லா இஸ்ரேலியர்களும் வீடு திரும்பியதும் பாலஸ்தீனர்கள் ஒழுக்க சீலர்களாக மாறிவிடுவார்கள். தங்கள் தவறை தாங்களே உணர்ந்து கொள்ளுவார்கள். சுற்றியுள்ள நாடுகளில் உள்ள இஸ்லாமிய நாட்டினர் பாலஸ்தீனர்களின் மனமாற்றத்தை பார்த்து மூக்குக்குள்ள விட்ட விரலை எடுத்து வாயில வச்சுக்கிடுவாங்க. அவ்வளவு நம்ப முடியாத ஆச்சரியமாக இருக்கும் அது அவர்களுக்கு. தங்கள் நாட்டு வகுப்புவாத மக்களிடம் போய் பாலஸ்தீனர்களின் மூத்தரத்தை வாங்கி குடிய, அப்பவாது உனக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு திட்ட ஆரம்பித்து விடுவார்கள். என்னைக்கு தான் நீ அவனை பார்த்து திருந்த போறையோ என்ற வசவுகளுக்கும் குறைவு இருக்காது. சக மனிதனையும் உடன்பிறவா சகோதரனா நேசிக்கணும் என்ற பாலஸ்தீன தத்துவத்தை நீ எப்பதான் கத்துக்க போற என்று அவர்கள் நம்மை பார்த்து கேள்வி கணைகளால் துளைப்பார்கள். மனுஷனா உயிரோடு இருந்தா அன்பே சிவம்னு பாலஸ்தீனம் போல வாழணும், அப்பதான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் என்று அவர்கள் நம்மை பார்த்து புத்தி சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். வள்ளுப்பட்டியா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவன் வள்ளலாரின் சீடம் மாதிரி ஆயிட்டானே என்று அவனை புகழ்வதை நாம் காது கொடுத்து கேட்க வேண்டியது வரும். பரவாயில்லையா உங்களுக்கு? ராக்கெட் technology யில் பல கண்டுபிடிப்புகளை புதுமைகளை செய்து பாலஸ்தீனன் நோபல் பரிசை தட்டி கொண்டு போகும்போது அதை பார்த்து உன் வயிறுதான் எரியும், பொறாமை தீயில் வேகும், ஜெலூசிலை அடிக்கடி குடிக்க வேண்டியது வரும். சிங்கப்பூருக்கு அடுத்தபடியாக சுத்தமான நகரம் காசா சிட்டி என்று பெயர் எடுக்க அவன் இனி கடுமையாக உழைக்கப் போகிறானே, அதுக்கு நீ என்ன செய்ய போகிறாய்? வெறுமனே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க போறியா? செக்ஸ் விளையாட்டை தூக்கி எறிந்துவிட்டு மூளையை உபயோகித்து செஸ் விளையாட்டில் அவன் உலக சாம்பியன்கள் இந்தியா ரஷ்யாவை பின்னுக்கு தள்ளிவிடப் போகிறானே அந்த பாலஸ்தீனன். அதற்கு மாற்று ஏற்பாடு உன்னிடம் இருக்கிறதா? வெக்கமா இல்லையா? கிபி கிமு மாதிரி பீடிக்கு முன் பீடிக்கு பின் என்று, அதாங்க பீஸ் டீலுக்கு முன் பீஸ் டீலுக்கு பின் என்ற புதிய இராவை கொண்டு வரப்போகிறான் அவன். பாலஸ்தீனன் ரொம்ப மாறிட்டானே, இத்தனை நாளும் எங்கள் நாட்டுக்குள்ளே வராத, வந்த காலை ஒடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஐரோப்பிய மேற்கத்திய நாடுகள் எல்லாம் வெத்தலை பாக்கு வச்சு வாராது வந்த மாமணியே வருக என்று அவனை அழைக்குமே, அதை பார்த்து உன் வவுறு எரியுமே. அமெரிக்காவில் இனி நிறைய பச்சை அட்டைகள், அதாங்க கிரீன் கார்டுகள் விநியோகமாகுமே. பாலஸ்தீனர்களுக்கு அவர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அமெரிக்கா கொடுக்குமே, அதை உன்னால் தடுக்க முடியுமா? அமெரிக்காவில் வியாபித்து கிடக்கும் இந்த இஸ்ரேலியர்கள் அவமானம் தாங்க முடியாமல் தங்கள் தாய் நாட்டுக்கு ஓடி வந்து விடுவார்களே. உலகின் முதல் குடிமகன் ஆகிவிட்ட பாலஸ்தீனனுக்கு முன்னால் நிற்கும் தகுதி உனக்கு இருக்கிறதா என்று இந்த உலகமே உன்னை பார்த்து கேட்குமே, என்ன செய்ய போகிறாய்? பாலஸ்தீனர்களின் இந்த மனமாற்றம் நம்மளை எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு பார்த்தீங்களா? இதுவரை இஸ்ரேலை ஆதரித்த நாடுகள் இனி இஸ்ரேலிடம் குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கும்.
பாலஸ்தீனத்திற்கு சென்ற சுற்றுலா பயணிகள், டூரிஸ்டுகள் பாலஸ்தீனத்தின் கட்டடக் கழிவுகளை பார்த்து இஸ்ரேலை கரித்து கொட்டுவார்கள். அதற்காகவே சில கட்டடக் கழிவுகளை அகற்றாமல் காட்சிப் பொருளாக பாலஸ்தீனர்கள் அங்கு வைத்திருப்பார்கள், மியூசியம் மாதிரி. பிலடெல்பி காரிடாரில் சிறுவர் சிறுமியர்கள் 3 சக்கர சைக்கிள்களில் வலம் வருவார்கள், விளையாடி கொண்டிருப்பார்கள் அவர்கள். மருந்துக்கு கூட அங்கு இராணுவம் இருக்காது. சுரங்கம் தோண்டின பிலடெல்பி காரிடாரா இது என்று உனக்கே சந்தேகம் வந்துடும். அல்ரஃபாவில் உள்ள குணா குகைகளில் காதல் காட்சிகளை ஷூட்டிங் நடத்த தமிழ்நாட்டு தெலுங்கு பட தயாரிப்பாளர்கள் காசாவுக்கு படையெடுத்து வருவார்கள். காசா கடற்கரையில் உள்ள தேசத்தந்தை யாஹியா சின்வரின் சமாதிக்கு மலர் வளையம் வைக்க பல நாட்டு தலைவர்கள் காசாவுக்கு வருவார்கள். யாஹியா சின்வரின் கைக்கடிகாரம் ஓடுகிறதா என்று காதை அந்த சமாதியில் வைத்து கேட்பார்கள். காசாவில் ஷூட்டிங் எடுத்த படங்கள் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் ஆகும் என்ற மூட நம்பிக்கைகள் கோலிவுட்டில் பரப்பப்படும். வெற்றி வெற்றி, ஹமாஸுக்கு வெற்றி என்று பெரும்பாலான தமிழ் படங்களில் முதல் காட்சியாக வசனம் இருக்கும். புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் காசா மண்ணை தோண்டும் போது கிடைக்கும் சீன ஏவுகணைகளின் பாகங்களை வைத்து யுவாங் சுவாங் சீனாவிலிருந்து காசாவுக்கும் வந்துட்டு போயிருக்காரப்பா என்று கதைகள் புனையப்படும். கண்டமிட்டு கண்டந்தாவும் ஏவுகணைகளை கண்டுபிடித்த காசா ராக்கெட்டு சயின்டிஸ்டுகளுக்கு அமெரிக்கா குடியுரிமை தந்து கௌரவிக்கும். அல் கொய்தா, ISIS, தலிபான்கள், பாலஸ்தீன ஜிகாதிகள், லஷ்கர் இ தொய்பா போன்ற பயங்கரவாத இயக்கங்களை திருத்துவதற்காக சிறப்பு வகுப்புகளை ஹமாஸ் நற்பணி மன்றம் தொடர்ந்து நடத்தும். இஸ்ரேலிய வெறுப்பை கைவிடும்படி ஹமாஸ் உலக நாடுகளை வலியுறுத்தும். ஆன்டிசெமிட்டிசம் என்ற ஆங்கில வார்த்தை ஆக்ஸ்போர்டு டிக்ஷனரியிலிருந்து அது தேவையில்லாத வார்த்தை என்று நீக்கப்படும். பீஸ் டீல் மேட்ரிமோனி என்ற வெப்சைட் தொடங்கப்பட்டு பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய பெண்களை மணப்பார்கள். இஸ்ரேலியர்களும் பெண் கொடுத்து பெண் எடுப்பார்கள். இந்த கலப்பு இன குழந்தைகளுக்கு பால் ஜூஸ் என்று புதிய இனமாக பெயரிட்டு அழைக்கப்படுவார்கள். ஐநாவின் அன்ரா கலைக்கப்படும். அதற்கு நிதி ஒதுக்குவது தடை செய்யப்படும். WHOவின் director general Tedros Adhanom Ghebreyesus தைரியமாக பயமில்லாமல் ஏமன் நாட்டுக்கு பல முறை சென்று வருவார். சன்னா ஏர்போர்ட்டில் தினமும் வாக்கிங் போவார். நேத்தன்யாகுவும் ஹமாசுகளும் கிச்சு கிச்சு மூட்டி விளையாடும் வீடியோக்கள் இணையதளங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாக பரவும். நேத்தன்யாகு புகைப்படம் பல ஹமாசுகளின் வாட்ஸ்அப்பில் ப்ரொஃபைல் பிக்சராக இருக்கும். அது தெரியுமா? ஹமாஸ் முன்னேற்ற கழகம் என்ற அரசியல் கட்சி உருவாகி அது தேர்தலில் ஜெயித்து காசாவை ஆளும். ரம்சானுக்கு ரம்சான் ரம்சான் தொகுப்பு கரும்பு துண்டுகளுடன் வழங்கப்படும். ரம்சான் கஞ்சி குடிக்க தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு காசாவுக்கு படையெடுத்து ஓடி வருவார்கள். இஸ்லாமிய ஆதரவு ஓட் பேங்கை பலப்படுத்த வேண்டாமா? அது தொடர்பான புகைப்படங்கள் இன்ஸ்டாகிராமிலும் வெளியாகும்.
காசாவிலும் லூலு மால்கள் தொடங்கப்படும். காசா வீதிகளில் நடத்தும் கார் ரேசுகள் உலக புகழ் பெறும். காசா ரோடுகளா இவை என்று மூக்கில் வைத்த விரலை மக்கள் வாயில் வைக்க வேண்டியது வரும். இஸ்லாமை டெங்கு கொசு போல் ஒழிப்பேன் என்று சொன்னவர்கள் இஸ்லாமிய கோர்ட்டுகளில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பார்கள். இஸ்லாம் கிறித்தவம் ஒழிக என்று சொன்ன தாடிக்காரரின் போட்டோவை மக்கள் செருப்பால் அடிப்பார்கள். அவங்க அடித்த அடி என் கன்னத்தில் விழுந்த மாதிரி இருந்தது. அதனால நான் திடுக்கிட்டு முழிச்சு பார்த்துட்டேன். அட கனவா இது, நானும் நெசம்னு நம்பிட்டேனே. காசா கனவுகளோடு நான் மீண்டும் வருவேன். jai hind.